அதாவது மக்களே, ஒரு ஃபன் டாஸ்க்கை கொடுத்து இதை ஃபன்னாக பண்ணுங்கடா, ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்து அதுக்கு ஒப்பனை கொடுத்து உடைகள் கொடுத்து இதை அந்த மாதிரி கேரக்டர் ரோல்லே வந்து பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி கொடுத்தா இவங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அந்த கேரக்டராக வந்து பண்ணலை. ஏன்னா நேற்றுக்கே ஒரு ரைடு விட்டுருப்பாப்புல. சொல்லப்போனால் யாரெல்லாம் அந்த கேரக்டரை விட்டு வெளியே வரீங்களோ அவங்களாம் கேமை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் சொல்லியிருப்பாப்புல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்ச நேரம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சலசலப்பாக இருந்து கொஞ்ச நேரம் மட்டும் அந்த கேரக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரி ஓவர் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. உண்மையாலுமே சுபிக்ஷா சுபிக்ஷா மாதிரி தான் இருக்காங்களா, பார்வதி பார்வதி மாதிரி தான் இருக்காங்களா, இல்லை வந்து விக்ரம் விக்ரம் மாதிரி தான் இருக்காங்களா அப்படின்றதே ஒரு பெரிய டவுட் ஆயிடுச்சுன்னா அவங்க அவங்களாவே இல்லாத மாதிரியும் இருக்காங்க, கேரக்டராகவும் இல்லாத மாதிரி வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ எதுக்காக இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரோமோ 1 வந்து பார்த்துருப்பீங்க, பயங்கரமான ஃபைட்டு நான் ஃபைட்டு, அப்படி ஒரு ஃபைட்டு எஃப்ஜேவுக்கும் கம்ருதீனுக்கும் எஃப்ஜேவுக்கும் பார்வதிக்கும் அப்படின்னு சொல்லி முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு வந்து நிற்கிது. இதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே இருக்காப்ல அந்த ஆளை வந்து கேரக்டர் விட்டு வெளியே வந்ததுனால விலைக்கு வச்சிருக்காங்க டாஸ்க்கை விட்டு. ஓகேவா? அந்த ப்ரோமோ நீங்கள் உத்து நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இப்போ என்னன்னா எல்லாரும் கேதர் ஆகி என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்மளுடைய டீமில் என்ன பிரச்சனை, அவங்களுடைய டீமில் வந்து என்ன பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. ஸோ ஆக்சுவலாக நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எஃப்ஜே இருக்கார்ல, அந்த மனுஷன் திங்கக்கிழமை நைட்டு நல்லா தூக்கம், செவ்வாய்க்கிழமை நைட்டு நல்லா தூக்கம், நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம தூக்கம், 3 நாளாக தொடர்ந்து தூங்கிட்டே தான் வந்துருந்துட்டு இருக்காப்புல. மற்றவங்களாம் பாவம் கண் முழிச்சு ஏதாவது பண்ணலாம், ஏன்னா செய்யலாம், எப்பயாவது கொஞ்சம் கண் அசந்துட மாட்டாங்களா, நம்ம வந்து நகையை தூக்கிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஃபர்ஸ்ட் டே சொல்லவே தேவையில்ல, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. செகண்ட் டே நேற்றுக்கு பயங்கரமாக பிளானை போட்டு பயங்கரமாக சொதப்பி போய் கம்முன்னு தூங்கிட்டாங்க. இதுக்கிடையில் நேற்றுக்கு நைட்டு சொல்லவே தேவையில்ல, ஒன்றும் எதுவுமே நடக்கவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு மீட்டிங்கை லிவிங் ஏரியாவில் தலைவர் வந்து போட்டாங்களா இல்லை பிக் பாஸ் போட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிக் பாஸ் அவர்களே கூப்பிட்டு போட்டிருக்காங்க. யாரெல்லாம் அந்த கேரக்டர் விட்டு வெளியே வந்திருக்காங்களோ அவங்களாம் டாஸ்க்கை விட்டு வெளியே தள்ளி வைங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ என்னென்னா, ரம்யா ஜோ வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு தலைவராக சில கேள்விகளை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய டீம் கிட்ட முன்னெடுத்து வந்து வைக்கிறாங்க. எல்லாரும் வந்து தூங்கிட்டீங்க, ஒழுங்காக வந்து வேலை பார்க்கல, ஒழுங்காக வந்து அதை அதாவது திருடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கவே இல்லை, ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பிளான் பண்ணி அது எல்லாமே சொதப்பி விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் டார்கெட் பண்ணி பேசுகிறாங்க நம்மளுடைய தலைவி ரம்யா ஜோ. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கமருதீன், வினோத்து, சாண்ட்ரா, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி அப்படின்ற மாதிரி இவங்களை மட்டும் டார்கெட் பண்ணி வந்து பேசும்போது கமருதீன் வந்து எந்திரிச்சு கேட்குறாப்புல, ஏமா என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் எங்களையே வந்து குறை சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்க, அவன் சுத்தமாக ஒரு நாளும் வந்து முழிச்சிட்டு வந்து இல்லை, 3 நாளும் நல்லா தூங்கிட்டு கொரட்டு விட்டுட்டு வந்துருக்கான், அவனெல்லாம் கேட்க மாட்டேன், எங்களெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளர வராப்புல. உள்ளர வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் தான் டாஸ்க்கை விட்டு வெளியே போயிட்டல, என்ன எதுக்கு என்னை பற்றி எதுக்காக நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டது மட்டும் இல்லாமல், சரிப்பா உடுப்பா, நான் 3 நாள் தூங்கிட்டு தான்ப்பா, நீங்கள் என்ன கிழிச்சிங்க அப்படின்னு கேட்குறேன். எப்படி நீங்கள் என்ன கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். எவ்வளோ ஒரு தெனாவட்ட திமிருன்னு பாருங்கள். ரொம்ப ஒஸ்ட்டு த கேரக்டருங்க இந்த பையன். அதுக்கு தான் எந்த எதுலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவனுக்கு நான் சப்போர்ட்டிவாக நான் எந்த இடத்துலையுமே நான் நின்றதே கிடையாது. ஏன்னா அவன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசவே மாட்டான். அவன் என்ன நீங்கள் கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்ன கிழிக்கல, என்ன கிழிக்கணும், நீங்கள் இருந்து கிழிக்க வேண்டியது தானே அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தா கம்முன்னு இருந்திருப்பான் அவன். ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து பயங்கரமாக ஃபயர் ஆகி எஃப்ஜே எடுத்துட்டு என்னடா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கு, நீ என்னடா கிழிச்சிட்ட அப்படின்னு சொல்லி இந்த ஆள் வந்து கேட்டுட்டு இருக்காப்புல. உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே என்ன பண்ணுறான் அப்படின்னா பார்வதியையும் அதுக்கப்புறம் கமருதீனையும் வந்து சேர்த்து வச்சு பேசுகிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறான். நீ என்னப்பா பண்ணுவ, எப்போ பார்த்தாலும் நீ பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து பேசிகிட்டு இருப்ப, நீ போய் கேம் ப்ளே பண்ணுவியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே போட்டு உடைக்கிறான். ஆக்சுவலாக பார்வதி நல்லா கேம் ப்ளே பண்ணுறாங்க, ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த டாஸ்கில் கொடுக்கப்பட்ட கேரக்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. அதே போல் கமருதீன் இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஓகேவா, அந்த பொம்பளை வாய்ஸ் வந்து ட்ரை பண்ணுறாப்புல எப்பெல்லாம் வந்து அதை விட்டு வெளியே வரணுமோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வந்துடுறாரு. ஓகே, ஸோ அதெல்லாம் தாண்டி கோவை சரளா கேரக்டரில் இருக்கக்கூடிய பார்வதி அவர்களும் ரெமோ கேரக்டரில் இருக்கக்கூடிய கமருதீன் அவர்களும் அடிக்கடி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. புரியுதுங்களா? டாஸ்க்கை விட்டு அடிக்கடி கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ரெண்டு பேரும் மசாஜ் பண்ணிக்கிறாங்க, அங்கே இங்கே பிடிச்சி அழுத்திக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனும் பார்வதியும் பண்ணிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே போட்டு உடைக்கிறான். உனக்கு என்னப்பா பார்வதிக்குன்னா நீ சப்போர்ட்டுக்கு வந்துடுவ அப்படின்னு சொன்ன உடனே கமருதீனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அந்த ஆள் ஒரு பக்கம் வந்து பேச, பார்வதி என்னடா நீ எப்போ பார்த்தாலும் என்னையும் இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து வந்து பேசிகிட்டு இருக்க, நானும் ரொம்ப நாளாக நல்ல புள்ள மாதிரி வந்து நடிச்சிட்டு இருக்கேன், இன்றைக்கி என்கிட்ட கமருதீன் இருக்கான் சரியா, இத்தனை நாட்களாக எனக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், திவாகர் போனப்ப வந்து எனக்கு சரியான சப்போர்ட் வந்து இல்லை, ஸோ அதனால தான் நான் அமைதியாக அடங்கி போயிட்டு இருந்தேன், இப்போ எல்லாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது, சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது, பாடுறா அடித்து விளையாடுறான் அப்படின்னு சொல்லி எஃப்ஜேவை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க. நீ யார் என்ன கேட்கறதுக்கு, நீ யாரா என்ன கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அவன் எஃப்ஜே ஓகே ஓகே அமைதியார் அமைதியார் ஓகே ஓகே அமைதியார் அப்படின்னு சொல்லி அந்த கையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து பண்ணுறான். அதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி பயங்கரமாக ட்ரிகர் ஆகுறாங்க. இதில் என்ன அப்படின்னா வினோத்தையும் டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வினோத்தை டார்கெட் பண்ணி என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, இவர் வந்து தூங்கிட்டே வந்துருந்தாரு, சரியாக கேம் ப்ளே பண்ணல, என்ன சொன்னாலும் இவர் ஒத்து வரவே மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசும்போது வினோத் வந்து ஆப்வியஸாக ஃபஸ்ட் டே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தூங்கவே கிடையாது. அந்த பேய் கெட்டப் போட்டு ஒரு மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வினோத்துக்கு கொஞ்சம் கெட்ட பேர் ஆயிடுச்சு. ஓகேவா, எல்லோரும் திட்டி கூட விட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம். அதனால் அந்த ஆளே ஒரு மாதிரி வந்து ஆயிட்டாப்ல. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத்தை சொல்லும்போது ரியலாக அந்த ஆளுக்கு வந்து செம்ம கோவம் வரும், அது உங்களுக்கு தெரியும். டக்கு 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 டக்குன்னு வந்து பேசிக்கிட்டே வந்திருப்பார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து உள்ளர வந்து நடந்துட்டுருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, நேற்றுக்கு நைட்டு சரியான பிளான் போட்டாங்கங்க, வேற லெவல் பிளான் போட்டாங்க. ஓகேவா, பார்வதியோட டீம். ஆனால் வேற லெவல் இப்படி பிளானை போட்டு நல்லா படுத்து உறங்கி விட்டார்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதில் FJ அவர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஒழுங்காக வந்து டாஸ்க் வந்து பண்ணல, ஒழுங்காக அந்த கேரக்டருக்குள்ளார வந்து இல்லை அப்படின்னு சொல்லி FJ அவர்களை ஒதுக்கி வச்சுருக்காங்க. It's means அந்த டாஸ்க்லேருந்தே விலக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து விலக்கி வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்களே அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காரு. சபரிநாதன் வந்து கத்தி சொல்கிறாரு, அவர் பேசுகிறாரு அப்படின்னு கத்துறாரு. ஆனாலும் யாருமே அதை பற்றி கண்டுக்கிறதுக்கே இல்லை. ஏன்னா எல்லாருமே சண்டை போடணும், கண்டென்ட் கொடுக்கணும், சண்டை போடணும், கண்டென்ட். ஏய் பிக் பாஸ் உனக்கு என்ன, நாங்கள் கண்டென்ட் கொடுக்குறோம், அமைதியாக இருடா டே, நாங்கள் பார்த்துக்குறோம் டே, உனங்கெல்லாம் என்னடா தெரியும் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டை போட்டுக்கிட்டே வந்திருக்கானுங்க. அந்த லிவிங் ஏரியாவுக்குன்னு ஒரு இது இருக்குது, என்னது டிசிப்ளின், டெக்கோரம், இந்த ஒரு விஷயமெல்லாம் வந்து இருக்குது. சுத்தமாக யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்குது. குறிப்பாக பிக் பாஸ் அவர்கள் பேசும்போது இன்னும் அதிகமாக பேசுறது. அவர் வந்து கத்தி சொல்கிற, ஏய் இருடா பெரியவர் பேசிகிட்டு இருக்காருன்னு கத்துனா கூட இவனுங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ பயங்கரமாக பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. என்ன பண்ணுறதோ தெரியல. அந்த டிசிப்ளின் இல்லை, டெக்கோரம் இல்லை, உங்ககிட்ட இருக்க இந்த மரியாதையே வந்து போயிடுச்சு. உங்களுக்கு திரும்பியும் அந்த மரியாதை வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கெயின் பண்ணிக்கோங்க, எர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் நேற்றுக்கு தான் கழுவி கழுவி வந்து ஊற்றிருப்பாப்புல. கேரக்டரில் இருந்து தொலைங்கடா, ஏடா ஒரு 10 நிமிஷம் உங்களால் அந்த கேரக்டருக்குள்ளே வந்து இருக்க முடியல, அப்புறம் எப்படா நீங்களாம் ஆக்டர்னு வந்து சொல்லிக்கிறீங்க, பர்சீவிங் ஆக்டர்னு வேறு சொல்கிறீங்க, உங்களால் எப்படா ஒரு டேரக்டர் வந்து எடுத்து உங்களை படம் நடிக்க வைக்குவான், அப்படியே எடுத்து நடிக்க வச்சாலும் நீங்கள் எப்படி வந்து சர்வைவ் ஆகுவீங்க, இப்படியெல்லாம் ஒரு கேரக்டரில் இருந்தால் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் நேற்றுக்கு தான் வந்து பேசியிருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக போட்டு உடச்சி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், பிக் பாஸ் போட்டு கிளி கிளின்னு கிளிக்க போகிறார் அப்படின்றது மட்டும் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வச்சு செய்ய போகிறார் பாருங்கள், எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் மக்களை நடந்தது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.